உங்கள் வீட்டில் இருக்கிற Ghee சுத்தமானது தானா? நான் வெளிலலாம் வாங்குறதே இல்லைங்க, நானே பார்த்து பார்த்து வீட்டில் நான் செஞ்சிடுறேன். அதனால் வீட்டில் செய்கிறது எப்போவுமே நல்லது தானே, எல்லாருமே சொல்கிறது தானே. என் அன்பு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் இருக்கிற Ghee ஆரோக்கியமானதா இல்லையான்னு வாங்க பார்த்துடலாம். நெய்யை மொத்தமாக ரெண்டு மெத்தடில் எடுக்க முடியும். மொதல் மெத்தடு சூப்பரான மெத்தட். அது என்னென்னா, பால்ல இருந்து ஃபேட்டை டைரெக்டாக எடுக்கிறது. இந்த ஆடை படுறது இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேகரித்து வச்சோ இல்லை இண்டஸ்ட்ரியில் டைரெக்டாக ஃபேட்டாகவே அதை எடுத்து அந்த ஃபேட்டை உருக்கி அப்படி வச்சுட்டா அதுவும் நெய் தான். இன்னொரு மெத்தட் இருக்குது. பாலை நல்லா காய்ச்சி அதை தயிராக்கி தயிரை கடைஞ்சி வெண்ணெய் எடுத்து அந்த வெண்ணெயை உருக்கி எடுத்தால் அதுவும் நெய். இந்த ரெண்டு மெத்தடுமே நெய் தான். இதில் எந்த மெத்தடு சூப்பரான மெத்தடு, நல்ல ஆரோக்கியமானது, சயின்டிஃபிக்காக Ghee வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, Ghee சாப்பிட்டா உடம்புக்கு ஃபேட்டு கம்மியாகும், உடம்புல கட் ஹெல்த்தை நல்லா மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னு பல விதமான நன்மைகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லையா. அது எந்த மெத்தடில் அது கிடைக்கும்னா, நான் ரெண்டாவதாக சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மெத்தடில் ப பண்ணுறது மூலயமா தான் நமக்கு நல்ல Ghee கிடைக்கும். இதுக்கு பேர் வந்து பிலோனி மெத்தடுன்னு சொல்லுவாங்க. இதுதான் ட்ரெடிஷ்னல் மெத்தடும் கூட. இந்த மெத்தடில் பண்ணாதான் அதில் இருக்கிற இயற்கையாக அந்த தயிராகும் போது அதில் பாக்டீரியாஸ் எல்லாம் கிடச்சி நமக்கு ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதாக கிடைக்கிறது இந்த கீழே மட்டும்தான் கிடைக்க முடியும், அதில் கிடைக்காது. ஏன் இது மார்க்கெட்டில் கிடைக்கிற பெரும்பாலான Ghee இந்த பிலோனி மெத்தடில் பண்ணவே முடியாது. அது நார்மலாக ஃபஸ்ட்டு சொன்ன மெத்தடில் தான் கிடைக்கும். காரணம், இதில் வேலை ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி, அதனால இதில் பெரும்பாலும் அவங்க பண்ணவே மாட்டாங்க. இது ஒரு இன்னொரு கேரக்டர். இதுலேயே இன்னொரு லேயர் ஒன்று இருக்குது. இன்னொரு லேயர் என்னென்னா, இது பாரம்பரியமான நம்ம நாட்டு கலாச்சாரத்தில் இருக்கிற நேட்டிவ் பசுவில் இருந்து எடுக்கிற கீக்கு ஒரு ஸ்டெப்பு இல்லை, பல ஸ்டெப்பு மருத்துவ குணம் ரொம்ப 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 ஜாஸ்தி. சித்த மருத்துவம் ஆயுர் ஆயுர்வேத மெடிசன்ஸில் Ghee சேர்த்து சாப்பிட சொல்லியிருந்தாங்கன்னா அது இந்த மாதிரி கீழே சேர்த்து சாப்பிடும்போது தான் அதோட பலனை முழுமையாக கிடைக்கவே முடியும். ஸோ நான்லாம் எங்கள் வீட்டில் வீட்டில் காய்ச்சுற பாலெல்லாம் எடுத்து எடுத்து வச்சு நான் அதை பண்ணியிருக்கேனுங்க. நான் கூட வீடியோ கூட போட்டிருக்கேங்க கண்டிப்பாக. ஏன்னா நிறைய ரிக்வஸ்ட் இருந்துச்சு, வீட்லேயே எப்படி பண்ணுறது, ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு. இப்படி பண்ணுறது மூலியமாக கொழுப்பு கிடைக்கும், ஆனால் நல்லது கிடைக்காது அது கீழேருந்து. இந்த மாதிரி க வெண்ணெயை எடுத்து, அதாவது தயிர்லேருந்து கடைஞ்சி வெண்ணெய் எடுத்து பண்ணுற மெத்தடில் தான் கன்ஃபார்மாக அதில் நல்லது கிடைக்கும். அது இல்லாமல் அது நேட்டிவிட்டி ப்ரீடில் எந்த வித பால் அதிகமாக கிடைக்கணும்னு இன்ஜெக்ஷனோ ஹார்மோன் இன்ஜெக்ஷன்ஸோ இல்லை ஃபீட்ஸில் ஏதாவது மாற்றங்கள் கொடுத்து அந்த மாதிரி பசுக்களை எதுவும் கொடுக்காம இந்த மாதிரி மெத்தடில் பண்ணுறது தான் one hundred percent hundred percent ghee.
இந்த கீயில் தான் சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க நமக்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது கொழுப்பு கிடையாது. இது இது சாப்பிடும்போது நமக்கு உடல் எடையவே குறைக்கும் இந்த கொழுப்பு. அந்த கொழுப்பு உடல் எடையை கூட்டும். ஸோ நீங்கள் முடிவு பண்ணுங்கள், நீங்களாக வீட்டில் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை வெளியே வாங்குறதா இருந்தாலும் சரி, பிலோனி மெத்தடில் ட்ரெடிஷ்னல் மெத்தடில் இருக்கிற கீயை மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணால் அது Ghee, அது நேம் சேக்கில் Ghee. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன்.